அனைவருக்கும் வணக்கம். திருமந்திரச் சிந்தனை. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. திருமூலர் பெருமான் இறைவனை அவனுடைய பேரருளை பெறுவதற்கு பக்தி எவ்வாறு செய்ய வேண்டும், அவனிடம் எவ்வாறு அன்பாக நேயமாக இருந்து அவனுடைய திருவருளை பெற வேண்டும் என்பதை ஒரு பாடலில் தெரிவிக்கின்றார். கானொரு கோடி கடிகமழ் சந்தனம் வானொரு மாமலர் இட்டு வணங்கினும் ஊனினை நீக்கி உணர்பவர்க்கல்லது தேனமர் பூங்குழல் சேர ஒண்ணாதே என்பது அப்பாடல். கோடிக்கணக்கான பணம் செலவழித்து காட்டிலுள்ள சந்தனம், அகில், குகில் முதலிய நறுமண பொருள்களையெல்லாம் வாங்கி மலை போன்ற மலர் மாலைகளால், மலர்பூக்களால் கோடி கோடியாக கொண்டு வந்து குவித்து இந்த வழிபாடு, இந்த பூசைகளெல்லாம் நான் செய்கிறேன், இந்த பொருள்களெல்லாம் நான் வாங்கி வந்தது, எல்லோரும் வந்து பாருங்கள், இறைவனுக்கு என்னை விட இதைவிட பேறு, இதைவிட வேறு முறையில், இதைவிட உயர்ந்த முறையில் யாரேனும் செய்துவிட முடியுமா என்ற ஆணவத்தோடு பிறர் பார்த்து வியக்க வேண்டும், பிறர் பார்த்து இவரல்லவோ அப்படிப்பட்ட சிவபக்தர் என்று போற்ற வேண்டும் என்ற தன்மையிலே செய்கின்ற பூசைகளையெல்லாம் இறைவன் ஏற்க மாட்டான். நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்பன் பொன்னார் சடை புண்ணியன், பொக்கமிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பன் அவர்தமை நாணியே என்பது பாடல். ஆடம்பரமாகச் செய்கின்ற பூசைகளையெல்லாம் அவன் ஏற்க மாட்டான். தன்னுடைய உள்ளத்தில் அன்பை விதைத்து அன்பையே அறுவடையாகச் செய்கின்ற அந்த உத்தமர் மனத்திலேதான் இறைவன் எழுந்தருள்வான் என்பதை மிக மிக அடியார்கள் பாடி பாடி கழித்தது போல திருமூலர் பெருமானும் ஊனினை நீக்கி உணர்பவர்க்கல்லது தேனமர் பூங்கழல் சேர ஒண்ணாதே என்று பாடுகின்றார். பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து என்று பாடுகின்ற பொழுது அவருடைய ஊனினை உருக்கி, உடம்பை உருக்கி தெளிவான அமிர்த ஞானத்தை, அமிர்த தேனை வழங்குகின்ற அந்த வள்ளலாக திருப்பெருந்துறையில் இருக்கின்ற சிவபெருமான் இருக்கின்றான் என்று மாணிக்கவாசகர் பாடுவது போல இறைவனுடைய திருவடியை அடைவதற்கு நம்முடைய உள்ளம் பக்குவப்பட்ட உள்ளமாக அவனுடைய திருவருளை பெறுவதற்கு ஏற்ற வண்ணம் தூய்மையாக இருந்தால், தூய்மையான பக்தியோடு இருந்தால் அங்கு இறைவன் எழுந்தருளுவான் என்பதைத்தான் அதுவே பூசை என்று ஏற்றுவான். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சனை நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே என்று தாயுமானவர் பாடுவது போல இறையடியார்கள் பல பல பாடியதையெல்லாம் மிகச் சுருக்கமாக 4 வரிகளிலே திருமூலர் தருகின்றார். தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேனுண்ணாதே நினைத்தொரும் காண்தொரும் பேசுந்தொரும் எப்போதும் குணிப்புடையானு அனைத்தெலும்பும் உள்நக குணிப்புடையானுக்கே சென்றுவதாய் கோத்தும்பி என்று மணிவாசகர் பாடுவது போல தேனினை சொரிகின்ற அவனுடைய அருளார் அமுதம் என்ற தேனை சொரிகின்ற வெள்ளத்தில் நீ நீந்த வேண்டுமானால் இறைவனுடைய திருவடியைச் சென்று பாடு என்று அரசவண்டை அழைப்பது போல பாடிக்காட்டினாரே, அதுவெல்லாம் அடியார்களுக்காகத்தான். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் என்று முன்பே சொன்னது போல காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மனம் மணி லிங்கமாக நேயமே நெஞ்சும் நேயமே நேயமே நெய்யும் பாலா நிறைய நீர் அமைய ஆட்டி பூசனை ஈசனார்க்கு போற்றவி காட்டினோமே என்று அப்பர் பெருமான் பாடுவது போல இறைவன் நம்முடைய உள்ளத்தில் அவனுடைய திருவருளை திருவடியை காண்பதற்கு எப்படியெல்லாம் நாம் இருந்தால் அவன் திருவருளை பெற முடியும், திருவடியை காண முடியும் என்பதையெல்லாம் பாடுகிறார். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே என்று அவரே பாடுவது போல அவனுடைய திருவடியை பாட வேண்டும், பூச்சூட வேண்டும், தலையால் வணங்க வேண்டும், வாயார பாட வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லி அன்புதான் பக்திதான் அவனிடத்தில் சிறந்த நேயம்தான் நிறைந்த பூசையாக கொள்ளுவான். ஆடம்பரமான புற வழிபாட்டை மட்டுமே அவன் ஏற்க மாட்டான். அகவழிபாடு, உள்ளத்தில் உணர்ந்து அறிகின்ற அந்த உணர்வு இருந்தால்தான் அவன் உள்ளத்தில் வருவான், நாமும் அவனை சென்று காணலாம் என்பதையெல்லாம் அடியார்கள் பல பல வகையில் பாடியிருக்கிறார்கள். கைப்போது மலர்தூவி என்றெல்லாம் பாடி பூக்கை கொண்டரன் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டரன் நாமம் நவிற்றிலார், ஆக்கைக்கே இரதேடி அலமந்து காக்கைக்கே இரையாகி கழிவரே என்றெல்லாம் அடியார்கள் பாடுகிறார். அன்பே அன்பே என்று அன்பினால் அழுது அரற்றி அன்பே அன்பாக அறிவழியும் அன்பாகி அன்பே அன்றி தீர்த்தம் தியானம் சிவார்ச்சனைகள் இவையெல்லாம் சாற்றும் பழமன்றேதான் என்று திருக்களிற்றுப்படியார் பாடும். அன்பு ஒன்றினால்தான் இறைவனை அடைய முடியும், பக்தியினால் மட்டும்தான் இறைவனை அடைய முடியும், பகட்டான பூசைகளால் அவனை அடைய முடியாது என்பதையெல்லாம் உணர்த்தி இறையடியார்கள் எவ்வாறு, நாயன்மார்கள் எவ்வாறு பாடினார்களோ, படைக்கலமாக உன் நாமத்து எழுத்து அஞ்சும் என் நாவில் கொண்டேன், இடைக்கலமல்லேன் எழுபுறப்பும் ஆட்செய்கின்றேன் என்று அடியார்கள் அவனுடைய திருவடியை பாடி புகழ்ந்தது போல திருமூலர் பெருமான் நமக்கு அந்த புறப்பூசைகளை விட அகத்தில் அகப்பூசை செய்வது மிகவும் உயர்ந்தது என்பதை உணர்த்தி பாடிய பாடல்தான் இன்றைய சிந்தனையில் வந்த பாடல். பாடலை பார்ப்போமா? காணொரு கோடி கடிகமழ் சந்தனம் வானுர மாமலர் இட்டு வணங்கினும் ஊனினை நீக்கி உணர்பவர் கல்லதை தேனமர் பூங்கழல் சேர ஒண்ணாதே என்பது அப்பாடல். நாளையும் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.